1 கிலோ வரும் என்ன?
1 கிலோ இது நெத்துக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால், எங்களுக்குள்ள நிறைய வீடியோக்கள் போடலாம் போயிட்டுது. நிறைய பிரச்சனைகள் அப்படியே வந்ததால் அப்படியே நாங்கள் போட இல்லை வீடியோக்கள். இனி தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ வந்து கொண்டிருக்கும், பாருங்கோ. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பாவக்காயில் பீட்சா போட போகிறோம். பாவக்காயில் பீட்சா ஒன்று போட போகிறோம். இது புதுவிதமாக இருக்கும், ஒருத்தருமே போட்டிருக்க மாட்டோம். நான் இன்றைக்கு போட போகிறேன். வாங்கோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கடா வீட்டில் காய்ச்ச பாவக்காயிலேயே நான் இன்றைக்கு ஒரு பீட்சா புது விதமாக செய்து பார்க்க போகிறேன். பாவக்காய் பீட்சா. இது இல்லை
கீழே இருக்கு.
இது ஓகே. இது பழுக்க விட்டு கிடக்குது. அடுத்த வருஷத்துக்கு நெத்துக்கு பூச்சி ஒன்று இருக்குது. பழுக்கட்டுக்கு. இன்னும் கொஞ்சம் நாள் போட்டு.
1 கிலோ வரும் என்ன?
1 கிலோ. எங்கடா விட்டு தோட்டத்திலே ஆஞ்ச பாவக்காய் பாருங்க. இதை அப்படியே வட்டம் வட்டமாக வெட்டணும். இனி என்ன செய்யணும்னா, இந்த கொட்டையெல்லாம் பாவக்காயிலிருந்து இந்த விதையெல்லாம் அகற்றணும்.
இந்த சீஸ் ஒரு சட்டியை வச்சு அதில் எண்ணெய் விடணும். உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயை விடுங்கோ. எண்ணெய் விட்டுக்க எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். வச்சுட்டு இதில் இந்த பாவக்காயை வதக்கி எடுக்கணும். ஃபுல்லாக வதக்கக்கூடாது, ஒரு அரைவாசி வேகும் மட்டும் வதக்கணும். இப்போ வந்து நான் தைக் விடியவே குழச்சி வச்சுட்டேன். இப்போ நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ அதை நான் உருட்டி எடுக்கணும். இப்போ இதை நான் ஒரு பக் பப்பீரில் வச்சுட்டு இந்த தைக்கை தூக்கி இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு பீட்சான்ற பேருக்கு ஒரு வட்டமாக எடுக்கத்தானே வேணும். ஓகே, இதில் எப்போ அடித்து வச்சுருந்த டொமாட்டோ சோஸு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணினா தான் நல்லாயிருக்கும். அதையும் விட்டு ஒன்றும் காணாது.
அதோட ஒரு கை முசரல்லா பீட்சா சீஸ், இங்கே சுவிஸில் முசரல்லான்றது, இதையும் போட்டு எங்களோட வீட்டில் விளைஞ்ச பாவக்காயை வெட்டி இதை நீக்கி பொரித்து வச்சுக்கன். அதை இந்த பிச்சாக்கு மேலே போடுவோம். போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுக்கன், அதையும் போடுவோம். பெப்பரோனி இதுலேயும் ஒரு கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் பாவக்காய் கொஞ்சம் கசக்கும், அதுக்காக இதுன்ற அந்த இனிப்பு வந்து அதோட மேட்ச் ஆகும். பாருங்க, இதுக்கு மேலே ஒரிகானோ. இப்போ இந்த பிட்சாவை வந்து பக்கோஃபனுக்குள்ளே 220 கிராத்தில் 8 நிமிஷம் வைக்க போகிறேன். இப்போ அதை உள்ளுக்க வச்சிருக்குது 220 கிராத்தில் 8 நிமிஷம் செட் பண்ண போகிறேன். 8 நிமிஷம் பார்க்கணும். வேகாட்டிக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக நாங்கள் வேக விடுவோம். சுடா போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட பீட்சா ரெடி ஆகிட்டு. பாவக்காய் பீட்சா வேர்ல்டில் முதல் முறையாக நாங்கள் தான் பாவக்காய் பீட்சா போட்டிருக்கிறோம். பாருங்க, இதை இப்போ வெட்ட போகிறோம். என்னடா வெட்டுறதுக்கு ஒரு கத்தியும் கிடக்குது பாருங்க. இப்படி வச்சு இப்படி ஒரு அமர்த்து, இப்படி வச்சு இப்படி ஒரு அமர்த்து.
இப்போ பாவக்காய் பீட்சா ரெடி. நான் இப்போ இந்த பீட்சாவை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். கைப்பில்லை, ஒன்றும் இல்லை. ஓகே, உங்களுக்கு இந்த பாவக்காய் பீட்சா வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்களோட யூடியூப் சேனலை பாருங்க. பாய் பாய்.